அப்படி சுத்தி வாங்க.
வணக்கம் மக்களே. ஒரு வழியாக எங்களோட கல்யாண நாள் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. ஸோ கல்யாண நாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ஊருக்கு வந்துட்டோம். ஸோ தூத்துக்குடியில் கனி ரெஸ்டாரண்ட்டில் தான், அந்த ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட்டில் தான் என்னோடய first year wedding anniversary celebration வச்சுருந்தேன். ஸோ ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே வந்திருந்தாங்க. வந்திருந்து எங்களுக்கு செம ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அண்ட் இந்த ஒரு ஆனிவர்சரி வந்து செம சூப்பராக்கி வச்சாங்க. எஸ்பெஷலி சொல்லணும்னா எங்கள் ரெண்டு பாட்டிமார் தான், வசந்தி ஆச்சி அப்புறம் ராசமாச்சி, ரெண்டு பேருமே வந்து எங்கள் கூடயே நின்று கேக் வெட்டி முடிக்கிற வரைக்கும் எங்கள் கூடயே நின்று செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அவங்க தான் வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு ஹைலைட்டாகவே தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் குட்டீஸு, கல்யாண நாள் அதுமா மனைவிக்கு எதுவும் ப்ரெசென்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி? கல்யாண நாளே நிறைவடையாதுல்ல. அதனால் முன்னக்கூட்டியே பிளான் பண்ணி என் வீட்டம்மாவுக்கு போய் ஒரு பிரேஸ்லெட் எடுத்தோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் போய் எடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக நான் ஒரு மோதிரம் அவங்களுக்கு எடுத்து வச்சுருந்தேன் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து. அந்த சர்ப்ரைஸ் இதையும் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். பட் சரி ஓகே, கல்யாண நாளுக்கு ப்ரெசென்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வீடியோவாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இதுதான் எடுத்து வச்ச சாரி நண்பர்களே, இந்த ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட்ல லைட் டிம்மாக இருந்ததுனால எதுவுமே வந்து ப்ராப்பராக எங்களால் வந்து எடுக்க முடியல.
அனுக்கு வந்து நான் ரெண்டு பிரசன்ட் எடுத்து வச்சிருந்தேன். ஒன்று வந்து பிரேஸ்லெட் அண்ட் இன்னொன்று வந்து மோதிரம். பிரேஸ்லெட் வந்து நாங்கெல்லாம் சேர்ந்து தான் போய் எடுத்தோம். மோதிரம் வந்து அவங்களுக்கு நான் சர்ப்ரைஸாக எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அந்த சர்ப்ரைஸாக எடுத்த வீடியோ
ஸோ என் மாப்பிள்ளை தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு.
ஸோ அவருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தார், எதுவுமே தெளிவாக தெரியலை.
அப்கமிங் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம நம்ம மனைவியை நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம மனைவி நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க.
ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பிரேஸ்லெட் நான் வந்து அவங்க கையில் போட்டு விட்டேன். ஸோ இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்குன்னே நாங்கள் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கிராண்டாக நடத்துனே கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணோம். அண்ட் ரிங்கு அவங்களுக்கு தெரியாமல் எடுத்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு மாடல்லே அந்த ஹார்ட்டின்லாம் வச்சு ஒரு ஃப்ளவர்லாம் வச்சு எடுத்திருந்தோம். ஸோ இதுதான் நான் அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும்னு ரொம்ப நாள் நினச்சது. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் ப்ரெசென்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். பட் என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு கடவுளோட ஒரு புண்ணியத்தில் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால் இதை அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது கடவுள் வழிவகுத்தார். ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் ராசமாச்சி எனக்கு வந்து ப்ளஸ் பண்ணுறாங்க. அப்படி எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க எல்லாமே எங்களை ப்ளஸ் பண்ணாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாருமே வந்து எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணி இது பண்ணிட்டு போனதுக்கு. ஸோ ஒத்துமையாக இருக்கிறது மட்டும்தான் நம்மளோட ஒரு இலக்காக இருக்கணும் கல்யாணம் லைஃப்லங்கிறத நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம நிறைய பார்க்குறோம், அதை வச்சு சொல்கிறேன். பணம் சம்பாதிக்கிறது, பெரிய ஆளாகிறது எல்லாமே ஓகே தான், பட் ஒத்துமையாக இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட். ஸோ குறிப்பிட்டு இந்த மேரேஜ் ஆனிவர்சரிக்கு கிஃப்ட்ஸ்னு பார்த்தா நிறையவே நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்தாங்க. பட் ஸ்பெசிஃபிக்காக இங்கே நான் ஒரு 2 கிஃப்ட்ஸை தான் நான் வீடியோவில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று என் அன்பு தம்பி கிஷோர் கொடுத்த கிஃப்ட்டு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சிலை ஒன்று கொடுத்துருந்தாரு. அது என்ன நீங்களே பாருங்கள். மன்னிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் அந்த பேக்ரவுண்டில் என்னென்ன சத்தம்லாம் கேட்குது, யார் யார் என்னென்ன பேசுகிறாங்கலாம் போட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அங்கே வந்து பாட்டு ப்ளே பண்ணிட்டாங்க. ஸோ பாட்டு ப்ளே பண்ணதோட ஆடியோவை நம்ம யூடியூப்பில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப் கண்டிப்பாக நம்ம காப்பி ரைட்ஸ் கொடுத்து சேனலை க்ளோஸ் பண்ண வச்சுருவாங்க. ஸோ ஏற்கனவே என் யூடியூப் சேனல் மேலே சொந்தக்காரங்களாம் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அதனால் இந்த பாட்டெல்லாம் போட்டு யூடியூப்காரன் க்ளோஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், வெடி போட்டு கொண்டாடிடுவாங்க. அதனால தான் என்னால் வந்து அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் எதையுமே போட முடியல. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். ஸோ இதான் நான் ஓப்பன் பண்ணுறது. அது பார்க்குறதுக்கு ஒரு பெரிய பார்சலாக இருந்துச்சு. நான் கூட தம்பி வந்து ஏதோ மிக்சி தான் வாங்கிட்டு வந்துட்டான் போல், ஏற்கனவே வீட்டில் மிக்சி இருக்குது, எதுக்குடா மிக்சி வாங்கினேன் அப்படின்னு கேட்டேன். மிக்சி தான் வாங்கிட்டு வந்துட்டான்னு நினச்சேன். பட் பார்த்தா உள்ளே திறந்து பார்த்தா தான் தெரிஞ்சுது ஒரு பெரிய ஒரு கிருஷ்ணர் சிலை. ஸோ நானும் வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன், எந்த ஒரு சிலையுமே இது வரைக்கும் நான் வாங்கலை. அதுக்கான முயற்சி நான் எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். பட்டு இது வந்து ஒரு அன்பளிப்பாக வந்தது. எனக்கு ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அண்ட் இன்ஃபேக்ட் அந்த ஒரு ஸ்டாச்சுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. கிருஷ்ணாவும் ராதாவும் இருக்கிற மாதிரி. ஸோ அது வந்து ஒரு காதலர்களின் சின்னமாக கருதப்படுது. அது இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு எனக்கு அவன் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தான், ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதை தான் நாங்கள் எங்கள் வீட்டோட ஹாலில் டிவி ரூமில் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ அன்பு தம்பி கிஷோருக்கும் அவன் மனைவி நிவேதாவுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ எனக்கு தெரியல இது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கினு தெரியல. எனக்கு தெரிஞ்சது குறைஞ்சது ஒரு 3000 3500 ரூபா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். But still I am not sure about the value of this statue. And ரெண்டாவது கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா என் மாப்பிள்ளை கொடுத்துருந்தாரு. ஸோ அதுவும் ஒரு சூப்பரான கிஃப்ட்டு. இந்த ஒரு வீடியோலேயே வரும், நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். அண்ட் மீன் வைல் கிட்டப்பாவும் சித்தியும் என்னை ப்ளஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ பாட்டு போட்டது வந்து சித்தி தான். ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் எதுவுமே வந்து கேட்க முடியல. ஸோ என்னோடய கிட்டப்பா தான் வந்து நான் என் சின்ன வயசுலேருந்து நான் என்ன செஞ்சாலும் எனக்கு சப்போர்ட்டிவாக நிற்கக்கூடிய ஒரே ஆள். ஸோ அதனால எனக்கு எங்கள் சித்தப்பாவை ரொம்ப பிடிக்கும். அண்டு எல்லா சித்தப்பாவும் தான், அதுலேயும் எங்கள் கிட்டப்பா வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். என்னோடய கருணாரப்பா எனக்கு மிகவும் ஒரு மதிப்பிற்குரிய ஒரு சித்தப்பா. அவங்களும் வந்து என்னை ப்ளஸ் பண்ணாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். அண்டு அப்புறம் நம்ம மாப்பிள்ளை அவர் கொடுத்த கிஃப்ட்டு தான் அங்கே இருக்கலே வந்து ஹைலைட்டு. தம்பி கொடுத்தது கூட ஓகே தான், ஆனால் என் மாப்பிள்ளை வந்து ரொம்ப குட்டியாக கொடுத்தாலும் செம க்யூட்டாக செம இதாக கொடுத்துட்டாரு. நான் நினச்சேன் உள்ளே வேறு ஏதோ தான் இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவர் அந்த கிஃப்ட்டை எடுக்கும் போதே என்கிட்ட அவர் ஃபோனில் காமிச்சிட்டாரு, இதுதான் மாப்பிள்ளை உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை, பட்டு ஃபோட்டோவில் பார்க்குறக்கும் நேரில் பார்க்குறக்கும் செமையாக இருந்துச்சு. அது வேறு ஒன்றும் இல்லை, எங்கள் ரெண்டு பேரோட ஃபோட்டோ வச்ச ஒரு வால் கிளாக். ஸோ செம்மையாக இருந்துச்சு. இருக்கலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிஃப்ட்னா இதுதான் சொல்லுவேன். இது எங்கள் பெட்ரூமில் நான் வந்து மாட்டியிருக்கேன். மாப்பிள்ளைக்கும் ரொம்ப நன்றி சொன்னேன். ஸோ செம்மையாக ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி, அது நாங்கள் வந்து இது வந்து அனுஷியாவோட பர்த்டேக்கு நாங்கள் எடுத்த ஃபோட்டோ. ஸோ அதையும் அவர் வந்து பர்பஸ்ஃபுல்லாக அன்றைக்கி அவர் ஃபோட்டோ எடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். எடுத்தாரா இல்லை டிபிலேருந்து எடுத்தாரான்னு தெரியல, பட் ஸ்டில் செம்மையாக பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தார். And here comes my மாமா அண்ட் அத்தை. எனக்கு இன்னொரு ஒரு அப்பா அம்மா மாதிரி அவங்க. ஸோ அவங்களும் எங்களை ப்ளஸ் பண்ணாங்க. ஸோ செம்மையான ஒரு ஈவெண்ட். ஸோ அவங்க ஃபஸ்ட்டே அவங்கள கூப்பிட்டோம், பட் அவங்க ஸ்டில் அவங்க பிஸியாக இருந்ததுனால லாஸ்ட்டாக தான் அவங்க வந்து ப்ளஸ் பண்ணாங்க. அண்ட் ரேகா சித்தி, இந்த கல்யாணத்தில் வந்து ரேகா சித்தி பண்ண உழைப்புகள் அண்ட் சீனியப்பா பண்ண உழைப்புகள் ரெண்டுமே இன்றியமையாதது. என்னோடய சீனியப்பா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியல, அவங்களுக்கு முக்கியமான ஒரு டியூட்டி இருந்ததுனால அவங்க அசாம் போயிட்டாங்க. பட் ஸ்டில் அப்பாவோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் தான் இந்த ரியல் டான்ஸ் வராங்க, ராதாப்பா பரமூரப்பா ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து எப்படி சொல்ல, இந்த பில்லர்ஸ் அப்படின்பாங்க இங்கிலீஷில், இந்த பில்லர்ஸ் அதாவது தூண்கள். இந்த இரண்டு தூண்கள் வந்து இவங்க தான் எல்லா பிரச்சனையும் அடித்து தூக்கி தூர போட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ராதாப்பா பரமூரப்பா. அண்டு எல்லாத்தையுமே ஒருத்தரை விடாமல் எல்லாத்தையுமே நான் சொல்லி ஆகணும். அண்ட் இவங்க வந்து தேவி சித்தி, என் வீட்டம்மாவோட அத்தை. அண்டு நம்ம தம்பி அவனும் மாப்பிள்ளை தான். ஸோ அப்புறம் என்னோடய மாப்பிள்ளைங்க எல்லோரும், பிரதீப் மச்சான், அப்புறம் அஜித் மாப்பிள்ளை, கௌதம் அண்ணன், சுபாஷ் மாப்பிள்ளை எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்புறம் என்னோடய மைனி எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த ஒரு மேரேஜ் ஆனிவர்சரியை ஒரு சூப்பராக எங்களுக்கு ஒரு மெமரபுளாக ஒரு 10-15 வருஷம் கழிச்சுனாலும் மொதல் ஆனிவர்சரி எப்படி இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள்.
கல்யாண நாள் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சொல்லு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.